படைப்பு இறைவனின் வெளிப்பாடு. இந்த படைப்பின் வழியாக இறைவன் தன்னையே வெளிப்படுத்துகின்றார். யோவான் நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம், ஆதியிலே வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, அந்த வாக்கு கடவுளாயும் இருந்தது, அந்த வாக்குத்தான் படைப்பாக மாறியது. உண்டானது எதுவும் அவரன்றி உண்டாகவில்லை என்று யோவான் நற்செய்தியில் வாசிக்கிறோம். படைப்பெல்லாம் இறைவனின் வெளிப்பாடு. படைப்பு மலராக இருக்கிறார், படைப்பு வண்ணத்தி பூச்சியாக இருக்கின்றது, படைப்பு உணவாகின்றது, படைப்பாளி நீராகிறார், படைப்பாளி மூச்சாக இருந்து நம்மிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம், மலைகளிலே இறைவனுடைய பிரசன்னத்தை இஸ்ரவேல் மக்கள் பார்த்தார்கள். மோயிசன் எரிகின்ற புதரிலே இறைவனுடைய பிரசன்னத்தை பார்த்தார். செங்கடல் பிரிகின்ற பொழுது இறைவனுடைய மகத்துவத்தை மக்கள் பார்த்தார்கள், இஸ்ராயேல் மக்கள் பார்த்தார்கள். இப்படி படைப்பிலே இறைவனுடைய பிரசன்னத்தை அழகாக நாம் பார்க்கிறோம்.